அன்புமிக்க விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி தினமும் தொடரும் கதை. விடியல் குகனின் நாலு திசை புயல் 7ஆம் அத்தியாயம் ஆட்டம் ஆரம்பம். யாருடைய ஆட்டம் ஆரம்பம் என்று கேட்கிறீர்களா? வாருங்கள், தொடர்கதையை கேட்டு தெரிந்து கொள்வோம்.
சங்கர் வா. உட்கார். குமார் வரவேற்றார். காலியாக இருந்த சேரில் சங்கர் உட்கார்ந்தார். என்ன விஷயம் என்பது போல் குமாரை பார்த்தார். கவிதாவின் முகத்தை பார்த்து இவளுக்குதான் ஏதோ பிரச்சனை. அதற்குதான் குமார் அழைத்துள்ளார் என்ற எண்ணமிட்டார். சங்கர், இவர் மிஸ்டர் சண்முகம். இவங்க இவர் டாட்டர். இவங்க friend. I think may be her lover. ஒரு கொலை கேஸில் சிக்கிட்டார். அந்த கேஸை நீங்கதான் டீல் பண்ணனும். உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சாகணும். சங்கர் கையில் செய்தித்தாளை எடுத்து தந்தார் குமார். சண்முகம் கவிதாவை பார்த்து, இவர்தான் சங்கர். துப்பறியும் நிபுணர் என்றார். இருவரும் வணக்கம் செய்தனர். ஓ கே, நான் மேட்டரை கவனிச்சுக்கிறேன். இப்பவே என் வேலையை ஆரம்பிக்கலாமுன்னு நினைக்கிறேன். Good luck. Thank you sir. Shankar ஒரு கேஸை கையில் எடுத்துக்கிட்டாருன்னா உண்மை வெளியே வந்த மாதிரிதான். நீங்க இனி கவலைப்பட வேண்டாம். Thank you sir. Shankar, மொதல்லே என்ன செய்யப் போறீங்க? அருணை ஜெயில்லே பார்க்க போறேன். That's good. நானும் வர்றேன். ஜாமீன் எடுக்க நானும் பேப்பர்ஸ் தயார் செய்யணும். வாங்க, ரெண்டு பேரும் ஒன்னாகவே போலாம். சண்முகமும் கவிதாவும் விடைபெற்று வீட்டிற்குச் சென்றனர். குமாரும் சங்கரும் ஜெயிலை நோக்கி பறந்தனர். அருண், அங்க உங்களுக்கு தெரிய என்னென்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. அப்பத்தான் உண்மையான கொலைகாரனை கண்டுபிடிக்க இயலும். அன்று நான் சுந்தரை கொலை செய்யணும் என்ற எண்ணத்தோடுதான் அவன் வீட்டிற்கு போனேன். என் தங்கையின் சாவுக்கு அவன்தான் காரணம் என்று தெரிந்த பின்னால் நான் அவன் வரவை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். அவன் வந்ததை நான் அன்று மாலைதான் தெரிஞ்சிட்டேன். நான் அவன் வீட்டிற்கு 11 மணி சமயத்திலேதான் போனேன். அப்ப நல்ல இருட்டு. நான் அவன் வீட்டிற்கு வெளியே நின்று சன்னல் வழியே நோட்டமிட்டேன். அப்ப உள்ளே சுந்தரும் அவன் மாமனும் ஒருவர் கழுத்தை ஒருவர் பிடிச்சி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேச்சிலே இருந்து சுமதியை அவன் ஆழமா நேசித்ததையும் சந்தர்ப்ப சூழ்நிலைதான் அவள் தற்கொலை செய்து கொண்டது என்று உணர்ந்தேன். அவனை கொல்வதா வேண்டாமா என்று எனக்குள் ஊசலாட்டம் ஏற்பட்டது. எனக்குள் தெளிவா ஒரு முடிவு இல்லாமலே அவன் மாமன் கோபமா வெளியேறிய பின் நான் உள்ளே போனேன். அப்புறம், டேய், என் தங்கையை கொன்ற பாவி, உன்னை இதோ தீர்த்து கட்டறேண்டா. ஐயோ, வேண்டாம். கதறியபடி ஈஸ்வரி அருணின் காலை பிடித்து கொண்டாள். அங்கிருந்த சிறுகுழந்தை சுதா வேறு பயந்து அழத் துவங்கினாள். என்னை கொல்லுங்க, என் சுமதிகிட்டயே நானும் போறேன். என்ன கொல்லுங்க, என்ன கொல்லுங்க. சுந்தர் கெஞ்சினான். கொல்ல வேண்டாமுன்னு கதறும் தாய், கொன்று விடு என்று கெஞ்சும் மகன். ஏதோ விபத்து நடந்து விட்டது. சுமதியின் சாவுக்கு இவனை தண்டித்து என்ன பயன்? அருண் வாசலில் இறங்கி இருட்டில் கலந்து விட்டான். அருண், உன் தங்கை தற்கொலை செய்து கொண்டாளா? கொலை செய்யப்பட்டாளா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? தற்கொலைதான். உன் தங்கையை தற்கொலை செய்து கொண்டதற்கு சுந்தரை ஏன் கொல்லணுமுன்னு நினைச்சீங்க? அவன்தான் என் தங்கையை கெடுத்தவன். பலவந்தமா கெடுத்ததா நினைக்கிறீங்களா? பலவந்தமா இல்ல. ஆன காதல் என்ற பேருல அவளையும் உடன்பட வெச்சி. காதலிக்கிறது தப்பா? ஒரு வினாடி அதிர்ந்தாலும் சமாளித்து கொண்டான் அருண். இல்ல. ஆனா காதல் என்கின்ற பேருல காமப்பசியை தீர்க்கறத தப்புன்னு நினைக்கிறேன். காதல் வயப்பட்ட இருவர் தன்னிச்சையா தன்னையும் மீறி அதுல ஈடுபட்டிருக்கலாம் இல்லையா? எல்லை மீறினா தப்புதானே? தப்பை தப்பில்லாம செய்தா தப்பில்லை இல்லையா? நீங்க என்ன சொல்றீங்க? ஐ மீன் தப்பை, கொலையை. எனக்கு புரியல. அருணின் பார்வையில் நீ எனக்கு நண்பனா?
பகைவனா? என்ற கேள்விக்குறி தொங்கியது. By the by. Mister Arun. பயப்படாதீங்க. உண்மை குற்றவாளியை சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன். சங்கர் புன்னகையோடு குமாரை பார்த்தார். நான் உனக்கு வக்கீல். சண்முகம் சார் என்னை அனுப்பினார். இந்த வக்காலத்திலே கையெழுத்து போட்டு கொடு. உன்னை ஜாமீன்லே எடுக்க முயற்சி பண்றேன். அருண் கையெழுத்து போட்டு தந்தான். இருவரும் புறப்பட்டனர். அருண் சிரத்தையில்லாமல் திரும்பி சென்று கீழே படுத்தான். அநியாயமாக கொலைப்பழியில் விழுந்து விட்டேனே. என் வாழ்க்கை திசை மாறி போயிடுச்சே. கவிதாவை மணந்து இன்பமாய் வாழலாம் என்று கனவில் மிதந்த நான் இன்று சிறையில் தவிக்கிறேனே. அவன கொல்வேன். கொல்வேன் என்று பைத்தியக்காரனாய் திரிந்து செய்யாத குற்றத்திற்கு பழியாயிட்டேனே. நான் என்ன செய்வேன்? எப்படி தப்புவேன்? இதிலிருந்து தப்பிப்பது எப்படி? என்று அருணின் சிந்தனை உருண்டது. இன்னும் தொடரும்.